பாபநாசம் அருகே வீடு கட்ட பள்ளம் தோண்டிய போது ஐம்பொன் சாமி சிலைகள் கண்டெடுப்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள கோவில் தேவராயன்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ மச்சபுரீஸ்வரர் கோயில் அருகே வீடு கட்டுவதற்காக பள்ளம் தோண்டிய போது ஒரே இடத்தில் பழமையான பதினோரு ஐம்பொன் சாமி சிலைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து தாசில்தார் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து தகவல் அறிந்த Papanasam tahsildar Manikandan, police sub inspector Jagajeevan மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து ஐம்பொன் சிலைகளை கைப்பற்றி மச்சபுரீஸ்வரர் ஆலயத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அதே இடத்தில் சிலைகள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் தொடர்ந்து அதே இடத்தில் பொக்லைன் இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டும் பணி நடைபெற்று வருகிறது. ஐம்பொன் சிலைகள் கண்டெடுக்கப்பட்ட தகவல் அறிந்த சுற்றுப்பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் ஏராளமானோர் நேரில் கூட்டம் கூட்டமாக வந்து சிலைகளை பார்த்து செல்கின்றனர். சிலைகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்படைந்துள்ளது.
பார்க்க மறந்துட்டேன். உட்காருங்க, உட்காருங்க.